எங்க கேஸ போலீஸ் எடுக்கல. எங்களுக்கு சட்டை அடிச்சு போட்டாங்க ஒரு வயசானவன.
நாய் மாதிரி நாங்க வெளியே நிக்கிறோம், அடி வாங்கினா வெளியே நிக்கிறோம். போலீஸ்காரங்க உள்ள உட்கார வச்சு பிச்சை சார், பிச்சை நாங்க அடிபட்டாங்க, நாங்க வெளியே நிக்கிறோம் ரோட்ல. இதை நாங்க அடிச்சு எங்களை என்ன பண்ணிருப்பீங்க? உள்ள தூக்கி வச்சிருப்பீங்களா? எந்த வேலை போய் சொல்லுங்க.
வீடு பூந்து அராஜகமா அடிக்கிறான்.
வீடு போட்டு அடிக்கிறான்
அவனுக்கும் அந்த வீடுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா அவன் அடிக்கிறான். நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கூட கேட்டு விசாரிக்கிறோம்னு சொல்றாங்க.
கேட்டா அவன் போலீஸ்காரன்னு சொல்லிட்டான். அப்ப பொதுமக்களுக்கு என்ன யூனிஃபார்ம் போட நீ போல அடிப்பியா?
அவன் போலீஸ்காரன் யூனிஃபார்ம்ல போய் அடிக்கிறான். ஒரு வயசானவரை யூனிஃபார்ம்ல எப்படி அடிக்க முடியும் சொல்லுங்க?
அடிக்கலாமா வயசானவரை?
ஒரு போலீஸ்காரன் அடிக்கலாமா?
சாவச்சிருவானா அவரு? அவரு சாவச்சிருவானா?
போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து மிரட்டுறாங்க.
யூனிஃபார்ம் பாடுற அவனுக்கே அவன் ஈஆர்ல இலக்காரமா பேசுறான் அவன்.
போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து மிரட்டுறான்.
அவன் காக்கி சட்டை போடக்கூடாது. First of all பெரிய டானாம ஆக்ஷன் எடுங்க. ஆக்ஷன் எடுக்கலன்னா நான் வேற மாதிரி நான் எடுப்பேன். அவன் நடவடிக்கை எடுத்து ஆகணும். இப்போ என்னோட பேர் ராதா. நான் அட்வொகேட் ஃபைனல முடிச்சிட்டேன். எனக்கு டிகிரி வரப்போது. என்னோட ஹஸ்பண்ட் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல டென் இயர்ஸா ஒர்க் பண்றான். அவன் வந்து தப்பா தவறான ரிலேஷன்ஷிப்ல போயிட்டு அது எனக்கு தெரிஞ்ச பொழுது என்னை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி இன்னைக்கு நாங்க நடு ரோட்ல நிக்கிறோம். இப்போ என்னோட தாய் மாமா பொண்ணை தான் அவன் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கான். மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. வச்சுட்டு வச்சுட்டு போனா ஓகே. நான் விட்ட பொழுது நேத்து என் தாய் மாமா ஹார்ட் பேஷண்ட். அவரை வந்து அவர் பொண்ணை அடிச்சு கண்டிச்சிருக்காரு. இதுல எந்த தப்பும் கிடையாது. தப்பு பண்ணா எல்லாரும் கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்கு அவர் அடிச்ச பொழுது இவன் என்ன சொல்றானா, நீ எப்படி அவளை அடிப்ப, உனக்கு பொண்டாட்டியா, அவன் எப்படி அவன் கேட்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனோட தப்பு. அவன் கேட்ட பொழுது ஹார்ட் பேஷண்டான மனுஷனை ரோட்ல வச்சு தலையில அடிச்சு ரத்தம் ஊத்தி கையை பிராக்சர் ஆகி ஜிஎஸ்ல அட்மிட் ஆயிருந்த மனுஷனை கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. சோ நாங்க கேஸ் ஃபைல் ஆயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண பொழுது காலைல எட்டு மணிக்கு வந்து நாங்க இன்னைக்கு ரெண்டு மணி ஆகுது. இன்ன வரைக்குமே எங்களை கூப்பிட்டு ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அவளையும் அவ வச்சிருக்க பொண்ணையும் கூப்பிட்டு ரொம்ப ராஜா மரியாதை குத்து உட்கார வச்சுன்னு இருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்? அவன் டிபார்ட்மெண்ட்ல இருந்தா அவனை ஒன்னும் பண்ண முடியாதுன்ற மாதிரி இவங்களுமே ஜி ஒன் ஸ்டேஷன்ல எங்களை சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்புறாங்க. சோ இதுக்கு என்ன முடிவு? இப்ப அவன் டிபார்ட்மெண்ட் ரிமாண்ட் பண்ணோம். அவன் காக்கி சட்டை இல்லாம ஆகணும். அவன் அவன் நல்லா இருந்துட்டு போட்டோம். நான் விட்டு குடுத்துட்டு போறேன். என் புருஷனுக்கும் என் தாய் மாமா பொண்ணுக்கும் தொடர்பு ஓகேவா?
அதை கேட்டதுக்கு அவங்க தகப்பன் அடிச்சிருக்காங்க.
அடிச்ச அத வந்து எங்க தாய் மாமா கேக்குறாரு. ஒரு பெத்த அப்பனா கேட்கதான் செய்வான். தப்பு செஞ்சா எவனாலும் கேட்பான். அவன் வந்து அந்த தப்பை மறைச்சி நீ வந்து எப்படி அவளை அடிக்கலாம்? அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்க ரைட்ஸே கிடையாது. அவங்க அப்பாவை அவங்க பொண்ணு அடிச்சிருக்க, நீ யாரா கேட்கறதுக்கு? நீ கேட்டது கூட தப்பு கிடையாது. நீ அடிச்சு ரத்தம் ஊத்தி பழத்தை காயத்தை ஏற்படுத்திருக்கனா அப்ப உனக்கு என்ன, நான் யூனிஃபார்ம்ல இருக்கேன், என்ன எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற நீ திமிர்ல நீ ஆடினா அப்ப அந்த யூனிஃபார்ம் இருக்க கூடாது. அப்படி இல்லையா ரிமாண்ட் பண்ணுங்க. இது மூணு பண்ணலன்னா, நடவடிக்கை எடுக்கலன்னா அதுக்கப்புறம் என்னோட நான் நல்லா இருக்கும் விட்டு கொடுத்துட்டு போறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அவன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கான். அவனை காம்ப்ரமைஸ் பண்ணி சிசிஆர் ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் பண்ண முடியாதான். அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. அந்த இன்ஸ்பெக்டர் மேலே ஆக்ஷன் எடுங்க. அவர் சொல்றாரு, அம்மா கம்ப்ளைண்ட்ல எடுக்க முடியாதுமா, டிபார்ட்மெண்ட்ல இருக்கான், அவனுக்கு சேலரி போயிடும். அப்ப நான் பிச்சை எடுக்கணுமா? அவன் வந்து டிபார்ட்மெண்ட்ல இருப்பான், நான் வந்து குப்பை பொறுக்கிறேனா? அப்ப ஏன் டிபார்ட்மெண்ட் மரியாதை கிடையாதா எனக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்ப நீங்க எனக்கு நல்ல ஜட்மெண்ட் கொடுக்கணும்.